ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மிளகு கறி பார்க்க போகிறோம். ஆட்டுக்கறியில் மிளகு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு. அதுக்கு கடாய் வச்சு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அது ஹீட் ஆயிடுச்சு. இப்போ 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கிடுவோம். இந்த ஸ்டேஜில் நம்ம கறியை வேக வச்சு வச்சுருக்கோம். இதை எடுத்து போட்டுக்கிடுவோம். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம மிளகு சீரகத்தூள் நுணுக்கி வச்சுருக்கேன். அதை ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கூட போட்டுக்கலாம். இது ரொம்ப காட்டாக இருக்காது, குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு செய்கிறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும்.
நம்மளோட சுவையான மட்டன் மிளகு வறுவல் ரெடி ஆயிருச்சு. இது நம்ம இது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.